ராவணன் சீதையை கடத்தும் போது காவி உடை அணிந்துதான் ஏமாற்றினார் என்று மகாராஷ்டிரா congress தலைவர் படோலே மோடியை பழித்திருக்கிறாரே.
ஆ ஆமாம், இப்போ இப்போ அதாவது மோடி ராமர் கோயில் அயோத்தியான்னு அவர் ஒரு பக்கம் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப தேசிய பிரச்சனையெல்லாம் பேசுறாங்க. ம்
அதுக்கு எதிரில் பண்ணணும்னா வந்து ஏதாவது ஒன்று சொல்லணுன்னா அப்போ வந்து உடனே வந்து ராவணன் வந்து சீதையை வந்து அந்த கண்ணதாசன் கூட எழுதினார், கோடு போட்டு நிற்க சொன்னால் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையேன்னு.
ம் ம்
எங்கேயும் வெளியே போவானா, இருந்தாலும் ராவணன் வந்து ஏதாவது வம்பு பண்ணிடுவான், சூர்பனக இப்போ தான் வந்துட்டு போனான், இந்த பிரச்சனையாச்சு, ஒரு கோடு போட்டு போனார். அந்த கோடு உள்ள வரைக்கும் யாரும் உள்ளே தாண்டி வர முடியாது, அதை தாண்டி வந்தீங்கன்னா உனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. அந்த சமயத்தில் தான் வந்து இந்த மாரிசன் ஏதோ ஒரு மாயமான் வந்து அவர் தேடி போயிட்டார். அப்போ தான் அப்போ தான் அந்த கோடு போட்டார்.
ம் ம்
ராவணன் வந்து ஒரு காவி உடை, ஏன்னா காவி உடைனா அந்த காலத்தில் துறவிகள்.
ம்
ஏன்னா ராவணன் வந்து காவி உடை அணிஞ்சானோன்னா உடனே நம்ம ராவணனை வந்து பிஜேபிலேயோ ஆர்எஸ்எஸ்லேயோ மெம்பர் ஆக்கிய கொடுக்கக்கூடாது.
ம்
அந்த காலத்தில் bjp ஆர்எஸ்எஸ் இல்லை.
ம்
அதனால் வந்து அவர் துறவின்ற ஒரு துறவி வேஷத்தில் வந்து அவர் சீதையை தூக்கிட்டு பண்ணார்.
ம் ம்
ராவணனுக்கு எவ்வளோ தலை
பத்து தலைன்னுவாங்க. ம் ம்
அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பெரிய விஷயம்?
ம்
ஒரே ஒரு தலை உள்ள சீதையை, அதாவது பத்து தலை உள்ள ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போனாராம் காவி வேஷத்தில்.
ம் ம்
எந்த காவி உடையுமே போடாமல் ஒரு தலை உள்ள இந்த ராவணன் வந்து ராமரையே கடத்திக்கிட்டு வந்திருக்காரு.
ம் <laughs> நீங்க இங்க வரீங்க சுந்தரராமன்.
ஆ ராமனையே கடத்திக்கிட்டு வந்திருக்காரு காவி உடை போடாமலேயே.
ஆ சரி. ம் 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 ம்
அவர் பத்து தலை ஒரு தலை. இப்போ எந்த ராவண வலிமை? என்னை பொறுத்த வரைக்கும் பத்து தலையில் வந்து காவி உடை போட்டு தான் அவர் வந்தார். காவி உடை போடாமையே சீதையை மட்டும் இல்லை ராமரையே கடத்திட்டு வந்திருக்காரு. இந்த ராவணன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து வலிமை மிகுந்தவர்.
<laughs> நீலகண்டன் பாலக்காடு. அதானி குழுமம் தமிழக மின் வாரியத்திற்கு விற்ற நிலக்கரி விவகாரத்திற்கு பிரதமர் மோடியின், அது இந்த மோசடியா நிலக்கரி ரேட்டை குறைச்சி வித்திருக்காங்க, பிரதமர் மோடியின் பதில் என்ன?
இல்லை, அதாவது முதல்ல வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், இந்த நிலக்கரியை பற்றி ஓரளவுக்கு எனக்கு தெரியும்.
ம்
ஏன்னா நான் ஐந்து நிலக்கரி சுரங்கங்களை வந்து இந்தோனேஷியாவில் நடத்திக்கிட்டு இருந்தேன்.
நடத்திட்டு ஆமாம். ஆ
பல பேருக்கு பெரிய பெரிய குழுமங்களுக்கு நிலக்கரி சுரங்கம் வந்து லைசன்ஸ் வாங்கி டெவலப் பண்ணி நான் அவங்களுக்கு விற்றுருக்கிறேன் வியாபாரமாக.
ம்.
அது ரைட். ஏதோ எனக்கு ஓரளவுக்கு நிலக்கரியை பற்றி தெரியும்.
ம்.
அப்போவே என்னை வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேருந்து திமுக ஆட்சியிலையும் அதிமுக ஆட்சியிலையும் என்னை தொடர்பு கொண்டு நிலக்கரி ஏற்றுமதி பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்.
அது சொன்னேன், எனக்கு இந்த ஆட்சி ஒரு ஒரு தடவை மாறும்போது சிபிஐயில் போய் என்னால் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, உங்கள் வியாபாரமே எனக்கு வேணாம் விட்டுருங்கன்னு சொல்லி நான் ஒதுங்கிட்டேன்.
நிற்க முடியாது. ம். ம்.
தமிழ்நாடு, ஏன்னா நம்ம வேற போ மகாராஷ்டிரா வேற ஊர்னா அந்த ஊருக்கு நம்ம போக வேணாம்னு முடிவு பண்ணலாம்.
ம்.
அது குஜராத்னா குஜராத்துக்கு இல்லை ராஜஸ்தானுக்கு போக வேண்டாம். தமிழ்நாட்டுக்கு நான் வந்து வராமல் என்ன பண்ண முடியும்? எனக்கு இதான் ஊர், நான் இங்கே தான் வந்தாகணும், எதுக்கு அனாவசிய வம்புன்னு இருந்தேன்.
ம். ம்.
இந்த நிலக்கரியை பற்றி தெரியும்.
ம்.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதானி, அதாவது அதானி வந்து மோசடி பண்ணாங்கன்றது இது நிரூபிக்கப்பட வேண்டியது. வழக்கெல்லாம் ஏற்கனவே இருக்கு.
இருக்கு இருக்கு.
என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே கேலரிக் வேல்யூன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அதோடைய நிலக்கரியோட தரம் வந்து கேலரிக் வேல்யூ மூவாயிரத்தி முந்நூறு கேலரிக் வேல்யூ ஜிசிவி உள்ளதை ஆறாயிரத்துக்கு மேலே இருந்தால் தான் அது உயர் ரகம்.
ம்.
இப்போ நீங்கள் அரிசிலேயே உயர் ரகம், இப்போ கொஞ்சம் சாதாரண ரகம்னு ஒரு ஒரு பொருள்லையும் ஒரு இது வித்தியாசம் இருக்கு இல்லையா? தங்கத்தில் நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரட்டும் இருக்குது, பதினாலு கேரட்டும் இருக்குது. பதினாலு கேரட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டுன்னு சொல்லி விற்றா அது மோசடி தானே.
ம்.
அந்த மாதிரி லோ குவாலிட்டி கோலை அந்த மூவாயிரத்தி முந்நூறுன்றது சும்மா அது கிட்டத்தட்ட சாம்பல் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அது கறின்றது பேருக்கு தான் பார்க்குறதுக்கு கறியே தவிர அது கிட்டத்தட்ட சாம்பல் தான் அது.
ம். ம்.
அந்த அது அதுக்கான அந்த எரி திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
ஆறாயிரத்துக்கு மேலே இருந்தால் தான் இந்த மின் உற்பத்திக்கு அது பயன்படும்.
ம்.
மின் உற்பத்திக்கு பயன்படக்கூடியது ஆறாயிரம் கேலரிக் வேல்யூ மேலே இருக்கணும்.
ம்.
ஆறாயிரம் கேலரிக் வேல்யூன்னு சொல்லி விற்றுட்டாங்க. அதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம ஊரில் உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்குவோம்ல.
ம்.
நமக்கு திடீர்னு ஒரு நாளைக்கு லீவு அப்படின்னா உடனே வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வருவோம். டாக்டர் வந்து ஏதோ வாங்கிட்டு கொடுக்குற டாக்டர்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி இதுக்கு இன்டர்நேஷ்னல் அந்த சர்டிஃபைங் ஏஜென்சி இருக்குது.
ம்.
அங்கே இருக்கிறவனும் மனுஷன் தானே.
ம்.
அவனுக்கு வேண்டிய காசை கொடுத்தா அவன் வந்து மூவாயிரத்தி முந்நூறு கேலரிக் வேல்யூவை வந்து ஆறாயிரத்தி முந்நூறுன்னு ஒரே ஒரு டிஜிட்டை மட்டும் மாற்றி போனால் போதும்னு பார்த்துட்டு காசை வாங்கிட்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா குற்றச்சாட்டு இருக்கிறதுனால நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
பண்ணாங்களா இல்லையா நம்ம அதுக்குள்ளே தெரியாது.
சரி சரி. ம்.
என்னன்னால் இதுக்கு மோடி என்ன பதில் சொல்லுவார்னு கேட்டால், மோடி வந்து
ம். ம். தமிழக மின் வாரியத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே வழக்கு இங்கேயும் இருக்குது.
இருக்குதே, மோடி பதிலாம் சொல்ல மாட்டார்.
ம். ம்.
ஒரு காலத்தில் அந்த இவர் அந்த ஷேக் முகமதுன்னா யாரோ ஒருத்தர் பார்த்தாரு, கை கொட்டி சிரிப்பார்கள் ஊரார் சிரிப்பார்கள் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
சிரிப்பார்கள். ம்.
அந்த மாதிரி மோடி வந்து கை கொட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஏன்னா நிறைய பேருக்கு என்ன புரியலன்னா, இந்த அதானி குழுமம் இப்படி மோசடியாக விற்றதாக சொல்லப்படுவது அப்ப இருந்தது இங்கே அதிமுக அரசு.
ம். ம்.
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல நடந்தது. அதாவது மன்மோகன் சிங் யூபிஏ அரசு ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரியில் இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையில் இதை பற்றி முத முதல்ல அவங்க கண்டுபிடிச்ச ஒரு பத்திரிகை இதில் வந்து வெளியிட்டாங்க.
வெளியிட்டாங்க.
அதுக்கப்புறம் அது வழக்காயிடுச்சு. பிப்ரவரி மே மாதம் தான் எலெக்ஷன் நடந்து மோடி பிரதமராக வராரு, bjp வருது. ஸோ அதுக்கு முன்னாடியே செய்தி வந்துருச்சு. நடந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணில். அப்போ அங்கே வந்து யூபிஏ congress கூட்டணி அரசு, இங்கே வந்து அதிமுக அரசு. இப்போ இதை விட்டுட்டு மோடி என்ன பதில் சொல்லுவார், என்ன பதில் சொல்லுவார், சந்தோஷமா இருப்பாரு, நல்லா மாட்டினானுங்க.
இதுல இன்னொரு விஷயம், Annamalai செட்டியாருடைய வளர்ப்பு மகன் ஐயப்பன் இருக்கிறார்ல, அவர் நிலக்கரி தமிழ்நாடு அரசு மின் வாரியத்துக்கு வாங்கினது இப்படி இதே போலதான் நடந்திருந்தது அப்படின்னு ஒரு புகார் ஓடி.
தெரியும், இல்லைங்க. இது வந்து நான் அந்த துறையில கிட்டத்தட்ட பல வருடங்கள், பத்து பதிமூணு வருடங்கள் இருந்ததுனால எனக்கு தெரியும். இதில் நிறைய மோசடி நடப்பதற்கான சூழ்நிலைகள், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த தரம் வந்து வித்தியாசம். நிலக்கரி அப்படிங்கிறது ஒரு பொருள் இல்லை, இதோடைய தரம் வந்து வேறு வேறு. மூவாயிரத்தி முந்நூறு இருக்கலாம், நாலாயிரத்தி ஐநூறு இருக்கலாம், ஆறாயிரம் இருக்கலாம், ஆறாயிரத்தி ஐநூறு இருக்கலாம். ஆறாயிரத்தி ஐநூறுக்கு ஒரு வேலை, மூவாயிரத்தி ஐநூறு வேலை, ரெண்டையும் எப்படி? அதான் நான் சொன்னேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பதினாலு கேரட் தங்கத்தை கொடுத்துட்டு இருபத்தி நாலு கேரட்னும் இருபத்தி ரெண்டு கேரட்னும் சொன்னால் எப்படி இந்த விலையில? இவ்வளோதான் விஷயம். இதை வந்து இது வந்து எல்லா பீரியட்லையும் நடந்திருக்கு. நான் வந்து ஏன்னா எனக்கு வந்து நிறைய தகவல்கள் தெரியும் அந்த துறையில் இருந்ததுனால. எத்தனை சிபிஐ கேஸு யார் யார் பேரில் இருக்குன்றதும் எனக்கு தெரியும். அந்த அள அந்த வகையில் சொல்கிறேன். அதிமுக அரசு அதாவது பீரியட்லேயும் இந்த மோ ஊழல் அல்லது மோசடி நடந்திருக்கிறது, திமுக பீரியட்லேயும் இது நடந்திருக்கிறது. அதில் ஒரு பெரிய தமாஷு, நம்ம பேர் சொல்லக்கூடாது, அதானியை பற்றி பேசலை, வேற ஒரு கம்பெனி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம். அவங்க வந்து திமுக பீரியட்லேயும் அவங்க தான் சப்ளை, அதிமுக பீரியட்லேயும் அவங்க தான் சப்ளை. ஊழல் மாறலை, மோசடி மாறலை, செய்கிறவன் மாறலை, ஆட்சி தான் மாற்றம். இவங்க வரும்போது இவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு இதை விற்றுட்டு போனாங்க, இந்த மோசடி நடைபெற்றது. அந்த பக்கம் அவங்க வரும்போது அதே கம்பெனியை யூஸ் பண்ணி இப்போ இந்த கான்ட்ராக்டரில் வரலையா, அதிமுகவில் வந்து கா பீரியடில் கான்ட்ராக்ட் எடுத்து பாலம் உடஞ்சி போய் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் பிளாக் லிஸ்ட் பண்ணணும், அதுலேருந்து மெதுவாக ரிமூவ் பண்ணி திருப்பி அவனுக்கு திமுக பீரியடில் கான்ட்ராக்ட் கொடுத்தாங்கன்னு நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஸோ அது மாதிரி தான் கான்ட்ராக்டில் எப்படி ஊழலோ அதே மாதிரி இந்த நிலக்கரியில் ஊழல். இது திமுக அதிமுக இரண்டு அரசும், நம்ம தமிழ்நாட்டை பற்றி மட்டும் பேசுகிறோம், மற்ற மாநிலங்களெல்லாம் அப்படிலாம் நடக்கவே இல்லையான்னா அந்த மாநிலங்களையும் நடக்கும். அங்கே உள்ளே போய் பார்த்தா தெரியும். எம்எம்டிசி வந்து சப்ளை பண்ண கோல்லையே பிரச்சனைகள் இருந்திருக்கு. நான் சொல்றது மத்திய அரசு சப்ளை பண்ண கோல்லையே பிரச்சனை இருந்திருக்கு. ஏன்னா மத்திய அரசுனா நீங்கள் வந்து மத்திய அரசுல மேலே இருக்கிறவர் போய் வந்து அங்கே போய் நின்று சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர முடியாது. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அப்படி நடக்குதுன்னு சொன்னால் ஊழல் இல்லாமல் இங்கே ஒரு அதிகாரி அதை வா நிலக்கரி வருது இல்லையா, இங்கே மூவாயிரத்தி முந்நூறு தான் அதோடைய தரம் அப்படின்னு சொன்னால் இங்கே வாங்குறவன் தமிழ்நாடு அரசு மின் மின் வாரியம்.
தமிழ்நாடு மின் மின்சார வாரியம் வாங்குது.
அங்கே அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவன் அதுக்குன்னு ஒரு லேப் இருக்குது, அங்கே அவன் டெஸ்ட் பண்ணணும்.
இருக்கு இருக்கு. ம்
இது மூவாயிரத்தி முந்நூறு தான் இருக்குது, ஆறாயிரத்துக்கு மேலே இல்லைன்னா இதை ரிஜெக்ட் பண்ணணும்.
ம் ம்
அதானி தான் விற்றாரு அப்படின்னா அதானிக்கு ஒன்றும் பணம் கொடுக்கக்கூடாது, இல்லை கொடுத்துருந்தா அவங்க வழக்கு போட்டு திரும்பி வாங்கணும்.
இல்லைன்னா அது என்ன தரத்தில் இருக்கோ அதுக்கேற்ற விலையை போட்டு வாங்கணும்.
இல்லை கொடுக்க மாட்டாங்க, அந்த விலை கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா இந்த நிலக்கரி அவர்களுக்கு பயனே படாது.
ம் ம் ம்
இந்த லோ குவாலிட்டி நிலக்கரி வந்து இவங்க மின் தயாரிப்புக்கு பயன்படாது.
ம்
என்ன பண்ணுவான், கொஞ்சம் வாங்குவாங்க.
ம்
அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆறாயிரத்துக்கு மேலே உள்ள அந்த சரியான ரகத்தில் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வழக்கமாக இந்த இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு அரிசியில் பண்ணுற மாதிரி அதோட கலந்து அதில் போட்டுருவான்.
ம் கலந்து அள்ளி போடுறது.
எல்லாம் சாம்பலாக தான் ஆக போகுது.
ம்
ஆனால் அதில் என்ன வித்தியாசம் இருக்கும்னா, தேவைப்பட்ட எதிர்பார்த்த அந்த மின் உற்பத்தி வராது.
ம் அந்த உற்பத்தி வராது. ம்
யாருக்கு நஷ்டம்? மக்களுக்கு தான் நஷ்டம்.
வரி பணம். ம்
நீங்கள் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு தமிழ்நாடு அரசு வந்து மொத்தம் வந்து இதை வருது அவங்களுடைய மின்சார செலவு. அதில் வந்து இருபதனாயிரம் கோடி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி தான் அவங்க வந்து மின் உற்பத்தி பண்ணுறாங்க. மிச்சத்தெல்லாம் வெளியில் வாங்குறாங்கன்னா மின் உற்பத்தியில் என்ன ப்ராப்ளமோ அதுதான் அதோடைய ரா மெட்டீரியல், அதற்கான மூலப்பொருள்லையும் அதே பிரச்சனை. அங்கே வந்து என்ன பிரச்சனை, வெளியிலேருந்து வாங்கும்போது கமிஷன்.
ம் பொதுவாக எல்லா இடத்துலையும் சொல்லுவேன்.
நான் திமுக அதிமுக பொதுவாக சொல்கிறேன், வேறு மாநிலங்கள்லையும் இது நடக்கலாம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு எப்படி வந்து அந்த மின் உற்பத்தியில் இருக்கோ
சுருக்கமாக இந்த யோக்கியமற்ற தனத்தை இந்த இந்த ஃப்ராடு தனத்தெல்லாம் குறைச்சாவே உங்கள் வீட்டுக்கு என் வீட்டுக்கு இவ்வளோ மின்சார கட்டணம் உயர்வே வேண்டியதில்லை.
தேவையே இல்லையே,
லாபத்திலே நல்லா போயிட்டுருக்கோம்.
இல்லை இலவசமாகவே கூட கொடுக்கலாம்.
ஏன் இப்படி, ஆமாம், ஏன் இவ்வளோ இம்சை பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ பண்ணுறாங்க? இவங்க சுருட்டிட்டு போகிறதுக்கு மக்கள் வரி பணத்தில் அப்பப்போ மின் கட்டணம் உயர்த்திக்கிட்டே இருப்பாங்க. கேட்டால் நட்டத்தில் ஓடுது.
ஆமாம், அஞ்சு தடவை உயர்த்துவாங்க, நாலு தடவை உயர்த்துவாங்க, நீங்கள் ஒன்றும் கேட்க முடியாது.
ம் ம் என்ன பண்ண, எதிர்கட்சியாக இருக்கிறப்ப மட்டும் அட்டையை பிடிச்சி நிற்போம் ஏற்றக்கூடாதுன்னு.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது அடுத்த
ஆளுங்கட்சியாக இருக்கிறது நாங்களே ஏற்றிடுவோம்.
சரிங்க, இப்போ என்ன ஆகிட போகுதுங்க?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியே மாற்றம் தெரியாது, மாறலாம் மாறாமல் இருக்கலாம்.
ம் ம் ம்
மாறிடுச்சுன்னா யார் வர போகிறாங்க? யாரோ வர போகிறாங்க, அவங்க அதான் பண்ண போகிறாங்க அப்படின்றது பண்ண அவன் பண்ணலைன்னா கூட இந்த அதிகாரி சார் இது வந்து இப்படி தான் சார் பண்ணணும் அப்படின்னு கரெக்டாக சொல்லி கொடுத்துருவான், அது பண்ணிட்டு போடுறாங்க.
அவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க, சொல்லி கொடுத்துருவாங்க.
அப்போ வந்து இங்கிருந்து ஒரு நாலு பேர் வந்து இந்த இங்கிருந்து கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணிவிட்டு அங்கே போய் சேர்ந்துட போகிறாங்க.
ம் சரி, நல்லது.
இவ்வளோ தானே நடக்க போகுது. நீங்கள் நானும் இதே மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு போகிறோம், அவ்வளோ.
ம் பேசிட்டு இருப்போம். அதான் அடுத்த நூற்றாண்டு ஆனாலும் இப்படி தானே பேசிட்டு இருப்போம்.
நம்ம நம்ம வேலை தான்.
அதான்.